மக்களுக்கு என்ன தெரியும்? ரூபாவை நம்ப முடியாது.
இது இந்தியால
நீ இந்தியா மட்டும்தான் சொல்லாத, எனி கண்ட்ரி.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஏத்துனாங்கன்னா இங்க கோல்டு விலை குறைய ஆரம்பிக்கும்.
அண்ட் நம்மளது எப்படியும் ரூபா விழுந்துடும்.
இப்போ எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி வந்து, கோல்டை இப்ப வாங்கட்டுமா இல்ல வாங்கினதை லிக்விடேட் பண்ணி வித்துறவா, ப்ராஃபிட் புக் பண்ணவா அப்படின்றது ஒரு கேள்வி.
அது உன்னோட சிம்பிளாக. இப்போ உனக்கு ரூபா மேலே நம்பிக்கை இருக்குன்னா கோல்டை லிக்விடேட் பண்ணு, அவ்வளோதான்.
ம். ஓகே.
அது இப்போ இத்தனை நாள் நான் இந்த
நம்ம ஆட்கள் என்ன சார் பண்ணுவாங்க, கோல்டை கொடுத்துட்டு போய் இடத்துல போடுவாங்க.
அது எனக்கு தெரியாது, அதெல்லாம் எனக்கு எனக்கு தெரியாது.
இல்ல நான் சொல்றேன் ஜென்ரலா. ம்.
உனக்கு க மண்ணில் போட்டால் வேஸ்ட்டு, மண்ணில் மறந்துரு, மண்ணில் போட்டால் தலை வெள்ளத்துண்டு தான் இன்னைக்கு.
ம். ம்.
ஸோ அவரும் சொல்லுவார், மண்ணில் போட்டால் காலி.
ம்.
அன்லஸ் உனக்கு சுக்கிரதசை அடிச்சு அந்த இடத்துல சிட்டி டெவலப் ஆனால் எனக்கு தெரியாது.
ம். அதான் அது நீங்க நீங்க சொல்றதுக்கான காரணம் அதுதான்.
That nobody can. இப்போ மெட்ராஸ் அந்த ஏரியா நார்த் மெட்ராஸ் டெவலப் ஆனால் எனக்கு தெரியாது. இன்றைக்கி டெவலப் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
அதனால் இப்போதைக்கு ரூபா மேலே உனக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தங்கத்தை மாற்றிக்க.
ம்.
பஸ் சிம்பிள். ப ஆர்டர் இல்லை, தங்கத்தை கேஷாக மாற்றுறேன்னா மாற்றிக்கோ.
ம்.
உனக்கு ரூபா மேலே கான்ஃபிடன்ஸ் வந்து செஞ்சுரி அடிக்கட்டும், டெஃபினட் செஞ்சுரி.
ஸோ டாலருக்கும் தங்கத்துக்கும் இன்ஃப்ளேஷனுக்கும் வட்டி விகிதத்துக்கும் என்ன தொடர்புன்றது எனக்கு ஒரு ஒன் மினிட்ல. நான் இப்ப பெருங்குடியிலிருந்து ஆழ்வார்பேட் வரேன் சார். பெருங்குடி, அடையார், ஆழ்வார்பேட் அப்படி இல்லாம ஒரு லைனே எனக்கு வந்து டக்குன்னு பார்த்தா இது ஒரு ரீல், ஒன் மினிட்ல ரீல் போடுற மாதிரினா எனக்கு அப்படி சொன்னீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் sir.
அமெரிக்காட்டில் சிம்ப இப்போ let us assume that dollar wise gold is flat,
Dollar wise gold is flat,
like between ninety one to two thousand eight
price பெருசா ஏறவும் இல்லை இறங்கவும் இல்லை, ஃபிளாட்டா இருக்கு.
ரஃப்லி ஃப்ளாட்.
ம்.
பதினஞ்சு வருஷத்தில் நாலு மடங்கு தான் ஏறித்து.
ம்.
இருபத்தஞ்சி வருஷத்தில் நைன்டீன் எயிட்டியில் இருந்தது டூ ஹண்ட்ரடு.
ம். நாங்கெல்லாம் நீ நீங்க இப்படி சொல்றீங்க சார், நாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆயிரம் டாலர், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாலாயிரம் டாலர். நைஸ்.
அந்த மாதிரி இருந்ததே கிடையாது. அதான் நான் சொல்ல வரேன்.
ஆ, அதான் அதான். ஆ, ஆ.
நைன்டீன் எயிட்டியில் இரநூறு டாலரு, எட்நூறு டாலர் வரதுக்குள்ளே டூ தௌசண்ட் எயிட் ஆகிடுச்சு.
ம். ம்.
முப்பத்தி இருபத்தெட்டு வருஷம். ஏன்னா அப்போ geo politics was stable.
ம்.
Soviet Union ninety ஒனில் கவுந்ததுக்கப்புறம் டாலர் தான் ராஜா.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் தான் டாலருக்கு சேலஞ்சு.
ஆ.
ஸோ இப்போ டாலருக்கு சேலஞ்ச் இல்லைன்னு வையி, அசியூம் there is ரெண்டு இடத்துல வேடின்னு இருக்கோம்.
ம். ம்.
ஒன்றுக்கு டாலருக்கு சேலஞ்சு, இன்னொன்று ரூபா விழுந்துன்னு இருக்கு.
ம்.
So assume there is no challenge to the dollar, டெஃபினட்டாக ரூபாயில் கோல்டு ஏறும்.
ம்.
ஏன்னா ரூபாவோட கரன்சி டிப்ரிஷியேட் ஆகும். ரூபா டிப்ரிஷியேட் ஆனால் கோல்டு வேல்யூ ஏறும்.
ம்.
இது ஸ்டாண்டர்ட்.
ரூபா டிப்ரிஷியேட் ஆனா கோல்டு வேல்யூ ஏறும் அப்படிங்கிறது, நான் அதிகமா ரூபா கொடுத்து டாலர் வாங்கி அதுக்கு கோல்டு வாங்கணும்.
ஏன்னா அதை கோல்டை மாற்றணும். ஏன்னா நீ டைரெக்டாக இந்தியாவில் கோல்டெல்லாம் கிடையாது.
அதான். அதான் புரியுது சார். ஆ.
சும்மா நம்ம குஜராத்தில் கேஸ் இருந்ததுன்னு கதை விட முடியாது.
இல்ல சார், நான் வந்து
இல்லை இல்லை குஜராத்தில் கேஸ் இருக்குன்னு ஒரு மனுஷன் கதையை விட்டு சீஃப் மினிஸ்டர் இருந்தபோது இப்போ அந்த கம்பெனியை ஓஎன்ஜிசி கொடுத்துட்டு யாருமே எங்கே கேஸ் இருக்குன்னு கேட்கல, ரைட்டா?
ம், ம். ம்.
அப்படிலாம் நீ சொல்ல முடியாது. டாலருக்கு உலகம் இது வந்து ஓட்டு போடுற இடம் கிடையாது. நீ கோல்டு இருக்குன்னா தோண்டி எடுத்து காமின்டுவான்.
ஆ.
என்ன சொல்லுவான்?
இதோ எங்க தான் இங்க தானே.
தோண்டுமா.
ம். இல்ல நான் கே- என்ன சார், இப்போ டாலருக்கும் கோல்டுக்கும் நீங்க லிங்க் சொன்னீங்க, ரூபாய்க்கும்.
அதனால் நீ வந்து ரூ- ரூபாவை டாலராக மாற்றி நீ டாலரை கோல்டாக மாற்றணும்.
அதனால ருப்பி டிப்ரிஷியேட் ஆக ஆக ஏறிக்கிட்டே இருக்கும்.
கோல்டோட வேல்யூ ஏறும்.
ஓகே.
இது ரூபா கன்சிட்ரேஷன்.
ம்.
அமெரிக்காவில் விலைவாசி ஏற விட்டு கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டாங்கன்னா டாலர்லேயே கோல்டு ஏறும். இப்போ ஜெரோம் பவல் கொஞ்ச நாளைக்கு பண்ணாமல் விட்டார்.
ம்.
குபு குபு குபுன்னு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போச்சு.
ம்.
ரேட்டு ஏற்றினாரு, டாலர் குறைஞ்சிது. அப்புறம் நம்ம பைடன் பற்ற விட்டார்.
ம்.
ஜியோ பொலிட்டிக்கல் வார ஆரம்பித்தார்.
ஆ okay sir, fine.
இப்போ மூணு க இப்போ நீ மூணு இப்போ கன்ஃபியூசிங்காக ஏன் இருக்குன்னா மூணு வேரியபிள் இருக்குது.
ம்.
ஒன்று அமெரிக்காவில் விலைவாசி, அது ஒரு ஈக்குவேஷன்.
ம்.
ஆனால் அது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு.
அதை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு விளையாடுவாங்க. ம்.
ரெண்டாவது வந்து சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற மிசைல் வார், அது ரெண்டாவது லெவல்.
ஆ. மிசைல் வார்னா?
ஒருத்தன் ஒருத்தன் ட்ரேட் வார் போட்டுன்றது, அது ரெண்டாவது ஜியோ பொலிட்டிக்ஸு.
ட்ரேட் வார். ஆ. ம். ம். ம்.
மூணாவது லெவல் வந்து இந்தியாவோட டிப்ரிசியேஷன்
ஓகே. இந்த மூணு விஷயம்தான் இன்னைக்கு நான் கையில போட்டிருக்கிற இந்த மோதிரத்துக்கான ரேட்டை டிசைட் பண்ணுது.
டிசைட் பண்ணும். அவ்வளோதான். இது currency.
Okay sir, it is very clear actually speaking.
Football மாதிரி தெரியுது.
இப்போ அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஃபெடரல் ரிசர்வ் அவங்களுடைய கண்ட்ரோலை லூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு.
லூஸ் பண்ணி இன்னும் பண்ணலை, பண்ணிடுவாங்களோ அப்படின்னு ட்ரம்ப்பு யாரை போடுவாங்களோன்னு.
ம். ம். ம்.
ட்ரம்ப் அவனுக்கு சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி ஒரு ஆளை உட்காத்திட்டான்னா டெஃபினட்டாக கோல்டு எகிரிடும்.
ஓகே, இன்ஃப்ளேஷனை அப்போ அமெரிக்கா இன்னும் கண்ட்ரோல்ல தான் வச்சுட்டு இருக்காங்களா சார்?
இல்லை, டூ பாயிண்ட் நைனில் இருக்குது.
ஆ.
டூ தான் அவங்களோட டார்கெட் ரேட்டு.
ம்.
டூ பாயிண்ட் நைனில் இருக்கிறச்சே அவர் ஆல்ரெடி ஒன் பர்சன்ட் குறைச்சிட்டாரு.
ம்.
அதனால தான் அது ஒரு positive for gold.
But it is not suppose to reduce இல்லை இந்த டைம்ல?
It is not, interest rate is not suppose to reduce, he has reduced.
Ah.
That is also one of the reasons. That is reason number one.
So Jerome Powell yield ஆயிட்டாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
ஆமாம், அதுதான் ரீசன் ஒன்று ரீசன்.
ஓகே. ஓகே.
ரெண்டாவது ரீசன் சைனா கோல்டு அக்குமுலேட் பண்ணுறது.
ம்.
மூணாவது ரீசன் ரூபா அதிபாதாளத்துக்கு போகிறது.
அப்போ எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா சார், ஜென்ரலாகவே சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து இன்ஃப்ளேஷனை பற்றி சீரியஸாக இல்லையோ
அப்போ எப்படி இப்போ வால்கர் வந்தான்?
சார்? அது எப்போவோ ஒன்று ஒருத்தர் வந்தார் இல்லை சார்?
அப்போ வந்தானா இல்லையா?
ஓ, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார் சார்.
மக்கள் க கு- குமுறினாங்க, வந்தான். மக்கள் திரும்பி விலைவாசியை பற்றி அமெரிக்காவில் தான் குமுறிடுவான்.
ம்.
நம்ம ஊர் மாதிரி கோயிலை நம்பி விட்டுற மாட்டான்.
ம்.
ஸோ அதனால் அவன் குமுறுவான். இன்னொரு நாலு வருஷம் கழிச்சு வருவான், பத்து வருஷம் கழிச்சாவது வருவான்.
ஓகே, அப்போ வரும்போது கோல்டோட ப்ரைஸும் இம்பேக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், ஆனால் கோல்டு எட்டாயிரம் எட்டாயிரத்துலேயே நாலாயிரம் வந்து என்ன யூஸ் எனக்கு?
யூஸ் இல்லை. ஆ.
நான் ஆயிரத்தில் வாங்கி வச்சுட்டேன்னா நீ எட்டாயிரத்துலேயே நாலாயிரத்துக்கு குறைச்சி எனக்கு என்ன யூஸ்?
ம்.
எனக்கு ஒன்றும் நான் கேமில் அஹெடு தானே.
கரெக்ட் தான். நீங்க இந்த நம்ம இது கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு ஈக்குவேட் பண்ண மாதிரி தான். அறுபத்தாறு ரூபாய்க்கு வாங்கிட்டு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போச்சு, நானூறு ரூபாய்க்கு வந்தா என்ன வரலன்னா எனக்கு பிரச்சனை என்ன?
அதுதான் நான் கேட்டேன் உன்ட்ட, அதே தான்.
ஓகே okay sir.
ம்
Morgan Stanley வந்து இப்போ கோல்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவங்க எப்படி சொல்றாங்கன்னா sixty twenty twenty calling gold new anti fragile asset அப்படின்லாம் சொல்றாங்க.
அதெல்லாம் எனக்கு பெரிய வார்த்தைப்பா பஸ். நான் சொல்கிறேன்,
நீங்களே இது பெரிய வார்த்தைன்னு சொன்னா நான் உங்ககிட்ட விளக்கம் கேட்க வந்திருக்கேன்.
மூணே மூணு கேம் தான் பஸ்.
ம்
அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் கண்ட்ரோல் பண்ணுறாரா? ஜெரோம் பவலுக்கு யார் வராரு?
ம் ம்
Point number one. Point number two, சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் சமரசமாக இல்லையா?
ம்
மூணாவது, ரூபா டிப்ரிஷியேட் ஆகிறதா இல்லையா? இந்த மூணுத்துக்கும் பதில் தெரிஞ்சால் கோல்டோட வேல்யூ தெரிஞ்சிடும்.
ஓகே சார். இப்போ யூஎஸ் பட்ஜெட் கிரைசிஸ் வந்து இந்த கோல்டோட பிரைஸ்ல
டெஃபினட்டாக அவன் பட்ஜெட்டே பாஸ் பண்ண முடியலன்னா அவன் எப்படி இதை ஒழுங்காக அதை பற்றியே கண்டுக்காதவன் ஃபெடரல் ரிசர்வ் பற்றியாக கண்டுக்க போகிறான்?
ம் ஆ வேலிடான பாயிண்ட் சார்.
ம் அதான் அதான்.
இப்போ அமெரிக்கன் சென்ட்ரல் பேங்க் கிட்ட தான் வந்து அதிகமான கோல்டு இருக்கு அப்படின்றது சொல்றாங்க.
ஆமாம், கொஞ்சம் விற்பான், பரவாயில்ல, ரேட் அன்றைக்கி குறையும், சைனா வாங்குவான். நீ ஒன் ட்ரில்லியன் வச்சுருக்க, அவன் தான் எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர் வச்சுருக்கானே, நீங்கள் விற்றா அவன் டாலரை விற்பான்.
ம் ம் இப்போ யார் கையில அதிகமா இருக்கோ அவங்க பிரைஸை அமெரிக்கா வந்து கோல்டோட பிரைஸை டிசைட் பண்றதுக்கான ஒரு நேரம் வருமா சார்?
அந்த இருந்தது, அது ஒரு காலத்தில் இருந்தது, அதை விட்டாங்க கோல்டு.
அவங்க தான் ஹையஸ்ட்
அது இப்போ சைனாக்கு ஈக்குவலாக ஒன் ட்ரில்லியன் டாலர் வச்சுருக்கான்ல, அவன்கிட்ட ஈ ஒன்ட்ட கோல்டுக்கு ஈக்குவலாக அவன் டாலர் வச்சுருக்கான்லப்பா. நீ டா கோல்டை நீ கோல்டை இறக்கினா அவன் டாலரை அவன் டாலரை இறக்குவான்.
சார். இன்னொரு இது வந்து
இது இப்போ வந்து என்டியும் நியூக்ளியர் வெப்பன் இருக்குது, ஒன்டியும் நியூக்ளியர் வெப்பன் இருக்குது.
இருக்கு. ஆ
நீ மிசைல் விட்டா நானும் மிசைல் விட்றேன், அவ்வளோதான்.
ஓகே சார். என் ஸ்லைடும் வந்து கோல்டு ரைஸ் ஆகிறதுக்கு ஒரு ஃபேக்டர் அப்படின்ற மாதிரியான கிடையாது.
அதெல்லாம் இல்லவே இல்லை. டாலரா என்ன? ம்
ஓகே. இப்ப சைனா வந்து நாங்களே வந்து எல்லா கோல்டுக்கும் கஸ்டடின் ஆயிடுறோம், உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும்.
அதெல்லாம் எவனும் நம்ப மாட்டான். நீ போய் நம்ம போய் சைனாவை நம்புவோமா?
ம்
இவ்வளோ போர்வாய் கோல்வன் வேலிலாம் நடந்தப்பறம் நீ போய் சைனாவை நம்புவியா? உன்னோட பாப்புலேஷன் இருபத்தஞ்சு லட்சம் பேருக்கு, ஐம்பது லட்சம் பேர் இந்தியாக்காரன் அமெரிக்காவில் இருக்கான். அதை நம்ம அமெரிக்காவை நம்புவியா இந்தியாவை நம்புவியா? இந்த ட்ரம்ப்புங்கிறது ஒரு பாசிங் க்ளவுடு.
ம்
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் சிவிலைசேஷனல் சிவிலைசேஷனல் லிங்க்ஸ் ஆகிடுச்சு. இப்போ என் வீட்லேயே பாதி பேர் அங்கே உட்காந்துன்னு இருக்கான். நான் சைனாவை நம்புவேனா அமெரிக்காவை நம்புவேனா? ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணணுன்னா நான் அமெரிக்காவை தான் சூஸ் பண்ணுவேன்.
ஆப்வியஸா.
யாராக இருந்தாலும் அமெரிக்காவை தான் சூஸ் பண்ணுவான். அதனால் இந்த சைனா பாச்சாண்டிலாம் இப்போதைக்கு முழக்காது.
ம்
But it will keep America in check.
Okay.
என்கிட்ட குண்டு இருக்குன்னா ஒன்ட்டையும் குண்டு இருக்குது. ஸோ உலகம் ரெண்டாக புரியும்.
ம்
ஒன்று சைனா பக்கம், ஒன்று அமெரிக்கா பக்கம்.
அமெரிக்கா பக்கம் வெயிட்டேஜ் ஜாஸ்தியா இருக்கும்.
வெயிட்டேஜ் ஜாஸ்தியாக இருக்குமா இல்லையான்லாம் என்னால் சொல்ல முடியாது.
Okay
உலகம் ரெண்டாக பிரியும்.
okay sir. So நான் போட்டிருக்கிற தங்கத்தோட விலை ஏன் ஏறுது? நான் வாங்கணும்னு நினைக்கும் போது மட்டும் ஏன் தங்கத்தோட விலை ஏறுது? என் கையில காசு இல்லாதப்பெல்லாம் தங்கத்தோட விலை கம்மியா தான் இருந்ததுன்னு எல்லா காமன் மேனுக்கு இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் இந்த பாட்காஸ்ட்ல நீங்க பதில் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.